ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே அரிசி மாவை வச்சு எப்படி ரெண்டு விதமான ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து இப்போ தான் நானும் புதுசாக ட்ரை பண்ணேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக ஒரு சேர் வந்து புழுங்கல் அரிசி எடுத்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்ச அரிசி வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா கெட்டிமாக வந்து ஆட்டி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கை கடலைப்பருப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ஊறுனா போதும். அரிசி மாவு எப்படி அரைக்கணும்னா நல்லா ஸ்மூத்தியாக க்ரீம் மாதிரி அரைச்சி எடுக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும் கன்சிஸ்டன்சி. ஓகேவா? இப்போ ஒரு கப்பு அரிசி எடுக்கிறீங்கன்னா 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்படி தான் நான் வந்து கரைச்சி இதை வந்து தூசு இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சோம்ல, அதை வந்து வேக வச்சுக்கோங்க. அரை வேக்காடு வந்ததுக்கப்புறமா இந்த ஜவ்வரிசி அதே மாதிரி ஒரு கை அளவுக்கு போட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி வந்து ரொம்ப வேகணும்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் வெந்ததுன்னா போதும். இப்போ இந்த அரிசி மாவில் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன் தண்ணி ஊற்றாமல். மீதி அரிசி மாவில் நல்லா தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அது நல்லா கொதிக்குதுல்ல, அந்த கடலை பருப்பு தண்ணி கூட இதையும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கைவிடாமல் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி கெட்டி கெட்டியாக இருக்கும், அப்படி தான் இருக்கும், ஒன்றும் ஆகாது. சரியா? இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வந்தால் இந்த ஸ்டேஜ் வரும். இந்த ஸ்டேஜ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கிண்டுறதுக்கு. அப்புறம் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளை தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது மழை நாளில் வெளில எதுவும் வாங்க முடியாது அப்படின்னா டக்குன்னு செஞ்சு கொடுக்கறது எங்கள் அம்மாலாம் வெண்ணெய் புட்டு நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் அதிகமாக சாப்பிட்றதில்ல. இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது, அதனால் செஞ்சேன். இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சி. இது கூட வந்து திருவண்ண தேங்காய், உங்களுக்கு தேங்காய் நிறைய பிடிக்கும்னா நிறைய போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், வெண்ணெய் புட்டு ரெடிங்க. சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ஆறுறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆகும். ஆற வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு எந்த விதமான பாத்திரம், அதாவது சின்ன பிள்ளையில எனக்கு இதில் ஊற்றுங்க கொட்டாங்குச்சி எடுத்துகிட்டு வருவோம், இல்லைன்னா சின்ன சின்னதாக ஒரு பாத்திரம் அதெல்லாம் ஊற்றுவாங்க, அதெல்லாம் வச்சு சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்தெந்த பாத்திரத்தில் தேவையோ அந்த மாதிரி வந்து இது பண்ணிக்கலாம். இது மேலே கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதை ஆற வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அப்படியே கேக் மாதிரி வரும், நல்லாயிருக்கும். ஆற வச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூடாக சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு ஸ்நாக்ஸ் பார்த்துடலாமா? தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. அது கூட உங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு சர்க்கரை கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க.
அதை மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சோம்ல அரிசி மாவு, அதை வந்து கெட்டியாகவே கொஞ்சம் சால்ட்டு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வாழை இலை வேணும். வாழை இலை எடுத்தாச்சு. நம்ம 3 ஐட்டம் தான். இப்போ அந்த வாழை இலையில் அந்த உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சோம்ல அந்த அரிசி மாவு, அதை வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அதில் வந்து தேங்காய் அந்த சர்க்கரை மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல அந்த பூரணம், அதை வந்து இது உள்ளார வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது ஈரமாக இருக்கிறதுனால ஒட்டிக்கும். ஆல்ரெடி நான் தண்ணி ஊற்றி இட்லி குண்டானில் கொதிக்குது தண்ணி, ஓகேவா? இதை மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சு வச்சு மூடிடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் போல் அதை கழித்து எடுத்திங்கன்னா இது வந்து ரெடி ஆகிடும். இது என்ன டிஷ்ஷுன்னு பேர் தெரில, எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து அந்த அளவுக்கு வேலைலாம் இல்லை. ஜஸ்ட் அரிசி மாவு, தேங்காய், சர்க்கரை, உப்பு, இதுக்கு தேவையான ஐட்டம் 4 தான். ஆனால் வாழை இலையில வேக வைக்கும்போது சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு. குட்டீஸ்க்கெலாம் நல்லா பிடிக்கும். இதில் இன்னும் சொல்லப்போனால் நான் ஏலக்காய் தூள்லாம் ஒன்றுமே போடல, அது போட்டிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். Thank you.